நாங்க இந்த காவல்துறையிடம் கேட்டது, காந்தி எப்படி நாட்டுக்கு அகிம்சை முறையில ஒரு உண்ணாவிரதம் இருந்து சுதந்திர போராட்டத்தை நடத்தி நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று தந்தாரோ அது போல நாங்க உண்ணாவிரதம் இருக்கணும் தான். நானும் நகர செயலாளரும் இந்த காவல்துறையை கேட்டோம். காந்தி நமக்கு கொடுத்த காந்தி நமக்கு கொடுத்த அந்த பாடம் அகிம்சை முறையில போராட்டம் பண்ணணும் சொல்லி கொடுத்தா, இன்னைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் கையில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு அந்த அகிம்சை முறைன்னா என்னன்னு தெரியல. உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுகிற ஒரு கேடுகட்ட ஆட்சி எதிரான்னு சொன்னா மு க ஸ்டாலினுடைய ஆட்சி. உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி இல்லையா? நாங்க எங்களுக்காக உண்ணாவிரத போராட்டம். இந்த அரக்கோணம் நகர மக்கள் பயணிப்பட்டியிலிருந்து இந்த பக்கம் சாயங்காலம் ஒரு ஆறு மணி ஆச்சுன்னா ட்ரெயின்ல ஆயிரக்கணக்கான ரயில் பயணிகள் இறங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் இந்த பயன் இந்த இது பயன்படுத்துறாங்க. நான் கார்ல போகும்போது சொல்லுவாங்க, இந்த நெரிசல்ல சொல்லுவாங்க, இதுக்கு விடிவுகாலமே ஏற்படாதா, இதற்கு ஒரு விடிவுகாலம் ஏற்படாதா, என் கார்த்தி நான் கேட்டுட்டு போவேன். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வார்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பக்கம் சுவால்பட்ட பக்கம்லாம் நல்லா வளர்ச்சி ஆயிருக்குது, ஆனா இந்த பக்கம் வளர்ச்சியே ஆகல, பயணிப்பட்ட பக்கம் வளர்ச்சியே இல்லையே, அந்த பக்கம் நல்லா வளர்ச்சி இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் இந்த இரட்டைக்கண் வாராபதி. இந்த இரட்டைக்கண் வாராபதியை பார்த்தா எல்லாம் பயந்து ஓடிடலாம். ஏதாவது ஒரு ஷோரூமுக்கு வரவங்க கூட அந்த இரட்டைக்கண் வாராபதியை பார்த்து பயந்து ஓடி போயிடலாம். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக வந்த உடனே சட்டமன்றத்திலே இங்கே ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று பேசிய உடனே அம்மா அவர்கள் ஒன் டென்ல எண்பது கோடி நிதி ஒதுக்கி தந்தார்கள் புரட்சி தலைவர் அம்மா. அந்த ரயில்வே நிர்வாகம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இங்கே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. குறிப்பா சொல்ல போனா அது சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை கிடையாது. ஆனா நம்ம சட்டமன்ற உறுப்பினர் தான் எல்லாம் கேட்பாங்க.
ஊருக்கு இழைச்சது பெருமாள் கோயில் என்னுவாங்க. அது மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் எது இருந்தாலும் செய்யலையா செய்யலையான்னு கேட்பான். அஞ்சு முறை நம்ம அப்பு பேசினார். அஞ்சு முறை இங்கே வந்திருக்கிற ஜெகத் ரட்சகன் எம்பி அஞ்சு முறை ஜெயிச்சிருக்கிறார். அவர் ஒரு சிறு துரும்பு கூட கிள்ளி போடல. அவர் செய்ய வேண்டிய வேலை இது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்ய வேண்டிய வேலை செய்யல. நாங்க முதன் முதலிலே கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தணும். எங்க அங்காள பரமேஸ்வரி கோயிலாண்ட கண்டனம் நடத்தணும். மத்திய அரசும் ரயில்வே துறையும் செவிசாய்க்கல, இந்த மு க ஸ்டாலினுடைய ஆட்சியும் செவிசாய்க்கல. அதுக்காக நாங்க ஒரு நாள்ல உண்ணாவிரதம் உட்கார்றோம், அப்பயாவது இந்த அரசுங்களுக்கு தெரியுதா சொல்லிதான் நாங்க வந்து உண்ணாவிரதம் கேட்டோம். இன்றைக்கு உண்ணாவிரதம் மறுக்கப்பட்ட நிலையில் நீங்க ஒரு மணி நேரம் நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க ஒரு அனுமதி கொடுக்குறாங்க. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு மினி எமர்ஜென்சி ஆட்சி. முசோலினி ஆட்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், ஹிட்லர் ஆட்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மு க ஸ்டாலின் ஹிட்லர் ஆட்சியும் முசோலினி ஆட்சியும் தமிழ்நாட்டில் பண்ணுகிறார். ஜனநாயகம் இன்றைக்கு செத்து போச்சு. நம்முடைய மாவட்ட இலக்கியனுடைய செயலாளர் அப்பு பிரபாகரன் பேசும்போது சொன்னார், இன்றைக்கு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை நடக்குது. அகிம்சை முறையிலே அமைதியாக ஆயுதமின்றி கூட்டமாக பேசலாம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் நைன்டீன் கிளாஸ் ஏ சொல்லுது, கிளியரா சொல்லுது. பேச்சு சுதந்திர உரிமை நமக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் வாயிலாக கொடுத்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு இந்த மு க ஸ்டாலின் கையில இருக்கக்கூடிய காவல்துறை அந்த அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பது ஒன்னு ஏவ மதிக்கல. மதிக்காமல் ஆர்ப்பாட்டத்துக்கு மேடை போடக்கூடாதுன்றான். ஆர்ப்பாட்டத்துக்கு மேடை போடக்கூடாது. அது கூட ஒரு மணி நேரம் தான் பேசணுமா, பத்து மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் தான் பேசணுமா. அதுக்கப்புறம் பேச பண்ணிடுவீங்க, அரெஸ்ட் பண்ண போறீங்களா? நிக்குதா? இருக்கு, எல்லாம் தயாரா இருக்கும். மக்களுக்காக மக்கள் பிரச்சனையை நம்ம எடுத்துரைக்க போறோம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நீ இவ்வளவு நேரம் தான் பேசணும், மக்கள் பிரச்சனை இவ்வளவு நேரம் தான் பேசணும். எங்கேயாவது கேள்வி, எந்த எந்த ஆட்சியிலாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அது உத்தரவு போடுறவரை யாருன்னு சொன்னா, ஒருத்தர் புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறார், மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சாபர் சித்திக். அவரு மக்களை மதிக்க மாட்டார், அரசியல் தலைவர்களை மதிக்க மாட்டார், ஒரு சட்டமன்ற உறுப்பினரை மதிக்க மாட்டார், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மதி அவர் யாரும் மதிக்க மாட்டார். அப்படியாப்பட்ட ஒரு அவருக்குன்னு ஒரு இப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அந்த பத்தொன்பது ஒண்ணு கிளாஸ் என்ன சொல்லுது அது அவருக்கு தெரியாது. அப்ப அவருக்கு தனியா ஒரு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கணும். அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட காவல்துறை இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாங்கன்னா என்னத்துக்கு கேட்டோம் ஆர்ப்பாட்டத்துக்கு? திருவண்ணாமலையில ரெண்டு காவலர்கள் வந்து ஒரு இளம் பெண்ணை கற்பழித்தார்களே, அதுக்கு கண்டனமா நாங்க கேட்டு நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு கேட்டோம். மக்கள் பிரச்சனை பற்றி ஆர்ப்பாட்டம் பண்ணோம், மக்கள் பிரச்சனைக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணணும் தான் நாங்க கேட்டோம். ஆனால் இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை, உண்ணாவிரதத்துக்கு அனுமதி இல்லை என்று இன்றைக்கு ஒரு ஜனநாயகத்தை இன்றைக்கு இந்த இருக்கக்கூடிய காவல்துறை இன்றைக்கு குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறது. edapadiyar தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கும் போது இதே அவர் கையில் இருந்த காவல்துறை எதிர்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலினுடைய இயக்கத்திற்கு கட்சிக்கு முப்பத்தாறாயிரம் போராட்ட நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தவர் எங்களுடைய edapadiyar. ஜனநாயக ரீதியாக ஜனநாயக உரிமையை நிலைநாட்டுவதற்கு அனுமதி கொடுத்தவர்கள் edapadiyar. முப்பத்தாறாயிரம் போராட்டம். இந்த கண்டிஷன்ல சொல்றாரு, இங்கே வந்திருக்கிற ஒரு யாருன்னா மயக்காட்சி விட்டாங்கன்னா அவங்களுக்கு உடனே முதலுதவி பண்ணணும், ஒரு அரசாங்கத்துடைய கடமை. இந்த மக்களுக்காக நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது ஏதாவது ஒரு மயக்கம் அடைஞ்சா அரசாங்கம் தான் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து உரிய சிகிச்சை கொடுக்கணும். ஆனா எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்களே டாக்டரை வச்சுனா தான் டாக்டர் கூட்டிட்டு வந்துக்கிறோம். இப்படியாப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது. டாக்டர் எங்க கூட்டிட்டு வந்திருக்கிற டாக்டர் நீங்க கோட்டை போடுங்க, ஸ்பெட்டை போடுங்க முதல்ல இருந்து. ரெண்டு டாக்டர் ரெண்டு டாக்டர் வந்துக்கிறாங்க.
ரெண்டு நர்ஸுங்க வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கும் வக்கு இல்ல, மக்களுக்கு சிகிச்சை கொடுப்பதற்கும் முதலுதவி கொடுப்பதற்கும் வக்கு இல்லாத ஒரு ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா? இந்த கேள்விலாம் யார் கேட்க வைக்கிறதுனா இந்த காவல்துறை தான் நம்மளை இந்த கேள்வி கேட்க வைக்குது. இல்லாட்டி நம்ம கேள்வி கேட்க வேண்டியதில்லை. ஒரு ஜனநாயக முறையில ஆர்ப்பாட்டம் மக்களுக்காக சொன்னா காவல்துறை அனுமதி கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும், தகுந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு முறையான அரசு. இந்த முறையில்லாத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் மூணு அமாவாசை தான் போயிடுச்சு. மூணு அமாவாசைக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் edapadiyar வரார். இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல சுதந்திரம் கொடுப்பாரு உங்களுக்கு. ஆக இந்த ஆர்ப்பாட்டம் எங்களுக்கு ஒரே கோரிக்கை என்னவென்று சொன்னால், அந்த ரயில்வே சுரங்கப்பாதையை அகலப்படுத்தணும். என்ன ஜெயந்தி அக்கா? உயர்த்தணும். பெண்கள் இரவு பகல்ல கூட போக முடியல, பாதசாரிகள் போக முடியல, குறிப்பா இரவுல பெண்கள் வரவே முடியல. ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுல அதான் உடனடியா உயர்த்தணும், அகலப்படுத்தணும், பாதசாரிகளுக்கு தனியா மேடை அமைச்சு கொடுக்கணும், இல்லைன்னா உயர்மட்ட மேம்பாலம் கொடுக்கணும் சொல்லி நான் அந்த கண்டன ரெண்டாவது கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்க படிப்படியா போலாம்தான் நினைச்சோம். உண்ணாவிரதம், அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம் போலாம்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு போலீஸ் நம்மளை வந்து அடுத்தது ரயில் மறியலுக்கே விட்டுட்டாங்க. அடுத்தது ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் ரயில் மறியலுக்கு போயிருப்போம். ஆனா காவல்துறையினுடைய உதவியால் அடுத்த போராட்டம் ரயில் மறியல் போராட்டம். இதை உடனடியாக இங்க இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் ரயில்வே நிர்வாகமும் இணைந்து செய்யக்கூடிய திட்டம். இதை உடனடியாக நீங்கள் டிபிஆர் செயல்படுத்தணும். செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் இந்த அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக நிர்வாகிகள் அனைவருமே ரயில் மறியலில் ஈடுபடுவோம். எதுக்கும் கவலைப்பட மாட்டோம். எங்களுக்கு அதற்கு தீர்வு காணுகின்ற வரை அண்ணா திமுக போராட்டம் தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், இங்க இருக்கக்கூடிய தாசில்தார், இங்க இருக்கக்கூடிய ஆர்டிஓ ஆபீஸ், நம்ம சப் கலெக்டர் ஆபீஸ் நம்ம தான் edapadiyar தான் கொண்டு வந்தோம். எடப்பாடியாருடைய ஆட்சியில் தான் அரக்கோணத்துக்கு சப் கலெக்டர்.
அந்த சப் கலெக்டர் ஆபீஸ் வந்து கூட இன்னும் இந்த ரெட்டைக்கண் வாராபதிக்கு தீர்வு கிடைக்கல. ஆகவே இந்த சப் கலெக்டர் மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அரசினுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று உடனடியாக, இது வந்து மாநில நெடுஞ்சாலைங்க, இது திருத்தணி டு காஞ்சிபுரம் வந்து மாநில நெடுஞ்சாலை, ஸ்டேட் ஹைவேஸ், ஸ்டேட் ஹைவேஸுக்கு இடையே தான் அந்த ரெட்டைக்கண் வாராபதி வருது. ஆகவே இந்த மாநில நெடுஞ்சாலைத்துறை ப்ராஜெக்ட் உடனடியா வாங்க, வந்து டிபிஆர் தயார் பண்ணுங்க. ரயில்வே துறை அதிகாரியிடத்திலே கலந்து ஆலோசிங்க. இங்கே வந்து சாத்தியக்கூறு இருக்குதா, அகலப்பட்டத்துக்கு சாத்தியக்கூறு இருக்குதா, உயர்த்தத்துக்கு சாத்தியக்கூறு இருக்குதா, இல்லை மேம்பாலம் கட்டலாமான்னு சொல்லி ரயில்வே அதிகாரிகளுடன் உடனடியாக ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். மேற்கொண்டு உடனடியாக நீங்கள் தீர்வு காணவில்லை என்று சொன்னால் தொடர் போராட்டம், ஓய மாட்டோம். அதுக்கு தீர்வு கிடைக்கின்ற வரை ஓயவே மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து இந்த அரக்கோணம் நகர மக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். அந்த போராட்டத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். இன்னும் மூணு அமாவாசை கழிச்சு நம்முடைய அண்ணன் edapadiyar தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவார். அரக்கோண நகர மக்களுக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன், ஒட்டு மொத்தமா அரக்கோண நகரத்தில் இருக்கிற அண்ணா திமுக ஓட்டு போடுங்க. ஒரு ஆறே மாசத்துல நாங்க மேம்பாலம் மேம்பாலமா இல்ல அகலப்படுத்த அதுக்கு உடனடியா தீர்வு கொண்டு கட்டித்தரோம். அரக்கோண நகர மக்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் தான். ஆகவே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்து இந்த பகுதி மக்களுடைய நீண்டகால பிரச்சனையை நீங்கள் தீர்த்து தர வேண்டும். தீர்த்து தர வேண்டும் வரை நாங்கள் ஓயாமல் அதிமுக போராடும். அடுத்த போராட்டம் ரயில் மறியல் போராட்டம் என்பதும் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகை புரிந்த கழகத்தினுடைய தோழர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை கருத்தில் கொண்டு
மக்கள் நலனை கருத்தில் கொண்டு
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம்,
போராட்டம் மக்களுக்கான போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.